வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அறிவோம் ஆரோக்கியம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியோட முதல் பகுதி மூலிகை மகத்துவம்ல எந்த மூலிகை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கறத வைத்தியர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இன்றைக்கு எந்த மூலிகையை பத்தி பார்க்க போறோம் ஐயா?
இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை மூட்டை நாரி. இந்த மூட்டை நாரி மூலிகை பெயர் தான் நாரி என்று சொன்னாலும் இது வாசனை தைலங்கள் தயாரிப்பதற்கும் கூந்தல் தைலங்கள் தயாரிப்பதற்கும் இது பயன்படும். இப்போ மேலை நாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இறைச்சி, இந்த ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி போன்ற அதில் அந்த கழிவுகள்லாம் அந்த வாடை, அதாவது துர்நாற்றம் வராது இருப்பதற்கு இந்த மூலிகையை பயன்படுத்தினாங்க.
சரிங்க ஐயா. ஓகே. சரிங்க ஐயா.
இப்போ அந்த வகையில் நம்மளுடைய வீட்டுகளில் நம்மளுடைய வாசலுக்கு முன்பக்கம்லாம் வந்து அலங்காரத்திற்காகவும் இதை வளர்க்குறாங்க. அந்த மாதிரி அலங்காரத்துக்கு மட்டும் பயன்படாமல் இந்த செடி, அதாவது இந்த மூட்டை நாரி தாவரம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கொசுக்கள், ஈக்கள், அந்த விஷ பூச்சிகள்லாம் வராது. அந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு சுவாச காற்றையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது.
சரிங்க ஐயா.
நல்ல வாசனையாகவும் இருக்கும் இந்த செடி இருக்கிற இடத்துல. அதுபோல் இந்த மூட்டை நாரினுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, சுவாச கோளாறுகள், இருமல், கோழை அகற்றக்கூடிய தன்மை, அதாவது கபக்கட்டு என்று சொல்வார்கள், ஈரல் பகுதியில் ஏற்பட்ட அந்த கோழைக்கட்டை கூட உடைக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்கு. இந்த மூட்டை நாரி மூலிகையினுடைய தன்மை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கசப்பு சுவையும் கார்ப்பு தன்மையும் வெப்ப குணமும் உடையது.
சரிங்க ஐயா.
இதை வந்து நம்ம சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே கொடுக்கலாம். அப்படி அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு 15 நாளைக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதை அவர்களுக்கு வந்து அந்த கடுமையான ஜுரம் வந்திருக்கு பாருங்க. அந்த மாதிரி கடுமையான ஜுரங்கள், விஷ ஜுரம், அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த சளி தொந்தரவுகள், அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு, சளி வெளியில வர முடியாத கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு இந்த மூலிகையை அரைத்து சாறு கொடுப்பதன் மூலமாக அந்த கோழைக்கட்டெல்லாம் உடைஞ்சி அவர்களுக்கு அந்த சளி தொந்தரவு நீங்கிடும்.
சரிங்க ஐயா.
இப்போ பெரியவர்களுக்கு ஆஸ்துமா, வீசிங் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது சளி வந்து எலும்புல போய் ஏறி அவர்களுக்கு டிபி போன்ற காச நோய்கள்லாம் வந்துடும். அந்த அளவுக்கு முற்றிய நிலையில் உள்ள அந்த சுவாச கோளாறு, அந்த டிபி நோய் என்று சொல்லக்கூடிய காச நோயை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்கு.
சரிங்க ஐயா.
கடுமையான விஷ ஜுரத்தையும் குணப்படுத்தும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டை நாரி மூலிகையை நல்லெண்ணெயில் வதக்கி தலையில் பற்று போடுவதன் மூலமாக ஒற்றை தலைவலி, தலை சம்பந்தப்பட்ட வலிகள், மேலும் இந்த தலையில நீர்க்கோவை என்று சொல்வார்கள், அந்த நீர்க்கோவையையும் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அதே போல் இந்த மூலிகையை நன்றாக அரைத்து அதை குளிகையாக காய வைத்து கொண்டு அதை நம்ம தண்ணியில் கரைச்சி அப்பப்போ நம்மளுடைய நெற்றியில் பற்று போடுவதன் மூலமாக அந்த தலைவலி சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும். வலி உள்ள எந்த இடத்துலையா இருந்தாலும் சிறு சிறு கட்டிகள் உள்ள இடங்கள்லையும் அதை பற்று போடுவதன் மூலமாக அந்த கட்டிகள்லாம் உடைஞ்சி சரியாயிடும். இப்போ இந்த அம்மை நோய் என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மை நோய் வந்தவர்களுக்கு மேலெல்லாம் ஒரு சிறு சிறு கொப்பளங்கள்லாம் வந்துடும். அந்த மாதிரி அந்த அம்மை நோய் பாதிக்கப்பட்டவர்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, மருந்து சாப்பிடக்கூடாதுன்னா அந்த காலத்தில் சொல்லி வீட்டிலேயே தங்க வச்சுருவாங்க.
ஆமாங்க ஐயா.
அவர்களுக்கு இந்த வேப்பிலையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி இந்த வேப்பிலையில போட்டு தான் தண்ணியெல்லாம் குளிக்க ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த இலையை முழுவதுமாக இரவே தண்ணியில் போட்டு வச்சுருந்துடலாம். இந்த மூட்டை நாரி இலைகளை தண்ணியில் போட்டு வச்சுருந்து காலையில் அவர்களுக்கு இந்த வேப்பிலையும் கலந்து குளிப்பாட்டுவதன் மூலமாக அந்த கொப்பளங்கள் உடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த நீர்லாம் குணமாயிடும். ரெண்டாவது, அதனால் தொற்று நோயெல்லாம் வராது.
சரிங்க ஐயா.
முக்கியமாக இது வந்து ஒரு கிருமி நாசினி. அதுபோல் இந்த மூட்டை நாரி மூலிகையை வந்து குடிநீராகவும் பயன்படுத்தலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடிக்கின்ற நீரில் இட்டு காய்ச்சி ஆற வைத்து வைத்து கொண்டு நம்ம சாதாரணமாக குடிக்கிற நீர்லேயே கலந்து இதை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்மளுடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறுகள், வாயு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், வயிற்றில் வரக்கூடிய சிறு சிறு பூச்சிகள், கிருமிகள் எல்லாம் வெளியேறி நல்ல ஒரு நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ இந்த மூட்டை நாரி மூலிகை சாறு தயாரிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த இலைகளை நல்லா இது போல் உருவி மிக்சியில் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
சரிங்க ஐயா.
இப்போ தண்ணியில் கொதிக்க வைக்கும்போது இதை வந்து நம்ம சமூலமாகவே பயன்படுத்திக்கலாம். அதாவது இதனுடைய வேர், தண்டு, ஒரு அப்படியே வேரோடு அந்த செடியை பிடுங்கி நம்ம பயன்படுத்தலாம். உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது இந்த இலைகளை மட்டும் பயன்படுத்திக்கலாம்.
மூட்டை நாரி மூலிகை சாறு தயாரிக்கும் முறை. மிக்சியில் மூட்டை நாரி இலைகளை போட்டு ஒன்றிரண்டாக அரைத்து கொண்டு பின் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நன்கு அரைத்து வடிகட்டினால் மூட்டை நாரி மூலிகை சாறு தயார்.
இப்போ இந்த மூட்டை நாரி மூலிகை சாறு நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இந்த மூட்டை நாரி மூலிகை சாறை சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை கால் டம்ளரு அரை டம்ளர் வீதம் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நாள்பட்ட இருமல், அதாவது கபம் அதிகமாகி வரட்டு இருமலாக இருமுவாங்க. இரவு நேரத்தில் குழந்தைங்கள்லாம் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா இரும்பிக்கிட்டே இருக்கும், சளியும் வெளியே வராது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த புகைச்சல் இருக்கும். அந்த மாதிரி புகைச்சல் உள்ளவர்களுக்கு, அந்த கப இருமல் உள்ளவர்களுக்கு, குழந்தைங்களுக்கு இந்த 48 நாளைக்கு இந்த மூலிகையை கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா அந்த கப இருமல் எல்லாம் குறைஞ்சிரும். இது ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, உடலுக்கு நல்ல வலு தரக்கூடியது.
சரிங்க ஐயா,
அதனால இதை வந்து ஒரு மூலிகையாக மட்டும் நம்ம பயன்படுத்துகிறோம்னு நினைக்காம நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியதுன்னு நினைச்சு சாப்பிட்டோம்னா நம்மளோட உடலை தேற்றக்கூடிய தன்மையும் இந்த மூலிகைக்கு இருக்கு.
நன்றி ஐயா.
நன்றிம்மா.
அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில ஆர்கானிக் அறுசுவை பகுதி காத்துட்டு இருக்கு. அந்த பகுதியில என்ன அறுசுவை காத்துட்டு இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில ஒரு சிறிய இடைவேளை.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆர்கானிக் அறுசுவை நிகழ்ச்சியில பார்க்க போற ஹெல்தியான ரெசிபி ராகி வடை. இந்த வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ராகி மாவு, பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஜீரகம், நல்லெண்ணெய், இந்துப்பு. இந்த ரெசிபி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபிங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகி வச்சு நம்ம நிறைய Recipes ஏற்கனவே பண்ணி பார்த்திருக்கோம். இந்த வடையை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவா தான் ராகியை யூஸ் பண்ண போறோம். அப்போ அந்த மாவு யூஸ் பண்ணும்போது ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளோர், அதாவது முளைக்க வச்ச ராகி மாவு, அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப புரோட்டீன் ரிச்சான ஒரு மாவு அது. ராகி வந்துட்டு பயங்கர கால்சியம் ரிச் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரியும். ஸோ புரோட்டீன், கால்சியம் இதெல்லாமே சேர்ந்த ரொம்ப ஒரு சத்தான ஒரு உணவு இது. இது நம்ம வடை போடும்போது நல்லா கிரன்ச்சியா வரும். கிரன்ச்சியா வந்தது அப்படின்னா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஸோ ராகியை அவங்க சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸா நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணாதான் உண்டு. இப்போ இந்த ராகி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு 2 கப் அளவுக்கு. இதுல தேவையான அளவு இந்துப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இதுல சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி, சும்மா ஒரு துளி இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நல்லா சின்னதாக கட் பண்ணி, அப்புறம் பொட்டுக்கடலை, கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் ஜீரகம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். இதுல தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு வடை கன்சிஸ்டன்சி, வடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ராகி வடையில நம்ம வந்துட்டு வேணும்னா கீரை ஆட் பண்ணிக்கலாம். முளைக்கீரையோ இல்லைன்னா வந்துட்டு சிறுகீரையோ ஆட் பண்ணா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாவு வந்து இந்த மாதிரி சைட்ல ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா நம்ம இன்னும் கூட கொஞ்சம் ராகி மாவு சேர்த்துக்கணும்னு அர்த்தம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியா ஆச்சுன்னா கூட உங்களுக்கு வடை சரியா வராது. ஓரளவுக்கு வடை பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்து திக்கா இருக்கணும். இதையே வந்துட்டு நம்ம இதே பேட்டரை நம்ம ராகி பக்கோடா மாதிரியும் பண்ணலாம். ராகி பக்கோடா பண்ணணும் அப்படின்னா இதை வடை மாதிரி பிடிக்காம அப்படியே வந்துட்டு நம்ம எண்ணெயில உதிர்த்து விட்டுட்டீங்கனாலே வந்துட்டு நல்லா வெந்துக்கும், கிறிஸ்பியாவும் வந்துடும். இப்போ நம்ம வடை சட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானும், அதனால எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம வடை போடலாம். கையில கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கோங்க. இந்த வடை மாவு சின்ன சின்ன உருண்டை பதத்துக்கு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் கையில கொஞ்சமா தட்டிக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா போட்டு எண்ணெயை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா உள்ள வரைக்கும் வேகணும். இதே மாதிரி இருக்க மாவு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வடை போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி, ரொம்ப ஃப்ரெஷ். இதுல வந்துட்டு உங்களுக்கு எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு இன்கிரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம இந்த ராகி ஆட் பண்ணுங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இதுல வேணுங்கிற ஐட்டம் சேர்த்துக்கலாம். உப்பு சரியா இருக்குமான்னு டவுட்டா இருந்ததுன்னா ஒரே ஒரு வடை போட்டுட்டு அதை நம்ம உப்பு செக் பண்ணிட்டு மீதி மாவு இருக்கிறதுல நம்ம எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம்.
ராகி வடை செய்யும் முறை. ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு போட்டு தேவையான அளவு இந்துப்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, கொத்தமல்லி, கறிவேப்பிலை மற்றும் சீரகம் போட்டு நன்கு கிளறி அதனுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கெட்டியான பதத்தில் எடுத்துக்கொள்ளவும். வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கவும். பின் ஏற்கனவே கலந்து வைத்த ராகி மாவினை வட்ட வடிவில் தட்டி எண்ணெயில் போட்டு வேக வைத்து எடுத்தால் ராகி வடை தயார்.
சுவையான கிறிஸ்பியான ராகி வடை தயாராயிடுச்சுங்க. இந்த வடை கூட நம்ம தேங்காய் சட்னி அல்லது கடலை சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். உங்க வீட்டுல இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். மீண்டும் அடுத்த ஆர்கானிக் அறுசுவை நிகழ்ச்சியில இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.